அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்று தொண்ணூற்றி ஏழாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்றார்னா, ரொம்ப அழகாக சொல்றார். ஊதியம்னு ஒரு வார்த்தை சொல்றார். அது என்னங்க ஊதியம்? ஊதியம் என்றால் வருவாய். இப்போ அரசு ஊழியர்களுக்கு மாதந்தோறும் ஊதியம் வருது, சம்பளம் வருது. விவசாயிகள் அவர்கள் உழைத்து அந்த விளைபொருட்களை கொண்டு போய் விற்று விட்டு வந்தால் அது ஒரு ஊதியம் வருகிறது. நிலத்திலே கூலி வேலை செய்கின்ற தொழிலாளர்கள் வேலை செய்த பிறகு அவர்களுக்கு சாயந்தரம் அவர்களுக்கு ஊதியம் கொடுக்கிறார்கள். இப்போ ஊதியம் என்பது ஒரு வருவாய். வள்ளுவர் என்ன சொல்றாரு? ஒருவனுக்கு வருவாய் என்பது எது என்றால், இப்போ நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ சில நண்பரிடத்துல பழகுறோம். பழகின பிறகுதான் தெரியுது எவன் நல்லவனா கெட்டவனான்னு. நமக்கு நெருக்கடி வருகிற பொழுது யார் நம்மோடெல்லாம் இருக்கிறார்கள், யாரெல்லாம் விலகி போய்விடுவார்கள் என்று பார்க்கிற பொழுது, நமக்கு துன்பம் வருகிற பொழுது யார் உடன் இருக்கிறானோ, நமக்கு வறுமை வரும்போது யார் உடன் இருக்கிறானோ, நமக்கு பிரச்சனை என்று வருகிற பொழுது யார் உதவுகிறானோ அவன் தான் சிறந்த நண்பன். அப்படி உதவாதவன் மோசமான நண்பன், அவர்களெல்லாம் தீய நண்பர்கள். சரி, ஊதியம்னா என்ன? வருவாய். வருவாய்னா என்னன்னு கேட்குறாரு வள்ளுவர். சொல்றாரு பாருங்க, ஊதியம் என்பது ஒருவருக்கு ஒருவருக்கு வருவாய் என்று சொல்லப்படுவது எது என்றால், ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ஒருவனுக்கு வருவாய் என்பது எது என்று சொன்னால், பேதையார் அறிவற்றவர்கள், அறிவில்லாதவர்களை கேண்மை ஒரீஇ விடல். கேண்மை என்றால் நட்பு, பேதையார்னா அறிவற்றவர்கள், கேண்மை என்றால் நட்பு, ஒரீஇ விடு என்றால் விலக்கி விடல். அறிவற்றவர்களுடைய நட்பை விலக்கி விடுவதாண்டா ஒருவனுக்கு வருவாயின்றார். அது என்ன அருமையாக சொல்றார் பாருங்க. இதை விட யாருங்க சொல்ல முடியும்? எப்படி? ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஒருவருக்கு வருவாய் என்பது எது என்றால் அறிவற்றவருடைய நட்பை விலக்கி விடுவது, விட்டு விலகி விடுவதுதான். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? It is indeed a gain for one to give up the friendship of fools. மீண்டும் வாசிக்கிறேன். It is indeed a gain for one to give up the friendship of jobs. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களை, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.